இங்கே அரசியல் கட்சி தலைவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இருக்காங்க. அவங்க எல்லாருமே உண்மையான தலைவர்களா அப்படின்னு கேட்டால் நமக்கு தெரியாது. ஆனால் உண்மையான ஒரு மக்கள் தலைவர், உண்மையான ஒரு அரசியல் கட்சி தலைவர் அப்படின்னா எப்படி இருக்கணும், என்ன பண்ணணும்? அவர் மக்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு வரும்போது அந்த பிரச்சனையை பற்றின ஆழமான அறிவு, ப்ளஸ் மக்களுடைய உணர்வுகளை புரிஞ்சுக்கிற தன்மை, ப்ளஸ் அதற்கான தீர்வுகள் என்ன, எப்படி இதை சிக்கல் இல்லாமல் தீர்த்து வைக்க முடியும், இப்படிங்கிறத எல்லாத்தையுமே யோசித்து அப்படி ஒரு தீர்வையும் முன்னிறுத்தி அதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்து மக்களும் அதை ஏற்றுக்கொண்டு இவருடைய பேச்சை மக்களும் நம்பணும் இல்லை. யார் வேணாலும் போய் தீர்வை கொடுத்துட முடியாது இல்லையா? மக்களால் தலைவராக ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு நபர், இவர் சொன்னால் கரெக்டாக இருக்கும்பா, இவர் சொல்கிறத நம்பலாம்ப்பா அப்படிங்கிற ஒரு நபரால் தான், அப்படிங்கிற ஒரு தலைவரால் தான் மக்கள்கிட்ட போய் இதை பேச முடியும். நாங்கள் இருக்கோங்க, நாங்கள் பார்த்துக்கிறோம், நாங்கள் இந்த பிரச்சனையை கண்டிப்பாக தீர்த்து வைப்போம் அப்படின்னு சொல்ல முடியும். அதை மக்கள் ஏற்றுக்கொண்டார்கள் என்றால் அவர் தான் உண்மையான மக்கள் தலைவர். அப்படி ஒரு உண்மையான மக்கள் தலைவராக நேற்று திரு annamalai அவர்கள் மதுரை மண்ணில் எங்கே பிரச்சனை இருக்கோ, டங்ஸ்டன் பிரச்சனை எங்கே உச்சத்தில் இருக்கோ, அங்கெல்லாம் மக்கள் கொதிநிலையில் இருக்காங்களோ அங்கேயே போய் நின்று அந்த மக்கள்கிட்ட பேசி அந்த பிரச்சனையை புரிய வச்சு நாங்கள் என்ன மாதிரியான தீர்வுகள் எடுத்திருக்கோம்னு சொல்லி இந்த டங்ஸ்டன் சுரங்கம் தமிழகத்துக்குள்ளே வராது, அதற்கு நாங்கள் கேரண்டி. அதை மத்திய அமைச்சர் வாயாலே உங்களுக்கு சொல்ல வைக்கிறேன், உங்களை கூட்டிகிட்டு போய் மத்திய அமைச்சரை சந்திக்க வைக்கிறேன். அதனால் நீங்கள் இந்த போராட்டத்தை எல்லாம் கைவிட்டுட்டு பொங்கலை சந்தோஷமாக கொண்டாடுங்க, அனைவருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு வந்தார். மதுரை மக்களை போய் சந்திச்சுட்டா அவர் உண்மையான மக்கள் தலைவரா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே இருக்கக்கூடிய மற்ற அரசியல் கட்சி தலைவர்கள் அப்படின்னு நான் முன்னாடி சொன்னேன் இல்லையா, அவங்கெல்லாம் இந்த பிரச்சனையை எப்படி அணுகுவாங்க, இந்த மாதிரியான ஒரு மக்கள் போராட்டத்தை அவங்க எப்படி அணுகியிருக்காங்க அப்படிங்கிறத நீங்கள் எடுத்து பாருங்கள். எத்தனை தலைவர்கள் முன்னாடி போய் நின்று பேசியிருக்காங்க. இவ்வளோ பெரிய ஒரு போராட்டம் நடக்கிற போது மாநில முதல்வர் போய் பேசணுமா, இல்லை ஒரு முக்கியமான அமைச்சர்கள், துறை அமைச்சர்கள் குழுவாவது போய் பேசியிருக்கணுமா, இல்லை துணை முதல்வர் இருக்கார் அவர் போய் பேசியிருக்காரா? ஆனால் இதுவே திமுக எதிர்கட்சியாக இருந்தபோது இவங்க என்னவெல்லாம் செஞ்சாங்க. யார் போராடினாலும் stalin போய் நிற்பார். மருத்துவர்கள் போராட்டம், அங்கே போய் நின்று நான் எல்லாத்தையும் நிறைவேற்றி தரேன். செவிலியர்கள் போராட்டம், நாங்கள் ஆட்சிக்கு வந்தோடனே நடந்துடும். ஆசிரியர்கள் போராட்டம், அடுத்து எங்கள் ஆட்சி தான் நம்ம பார்த்துக்கலாம். போக்குவரத்து தொழிலாளர்கள் போராட்டம், நான் வந்த உடனே முதல் வேலை உங்களுக்கு தான். எல்லா போராட்டத்துக்கும் போய் நீங்கள் நின்று எதிர்க்கட்சி தலைவராக ஆதரவு கொடுக்குறீங்க, அந்த மக்களை போராடுறதுக்கு தூண்டுறீங்க. இதைத்தான் நீங்கள் பண்ணீங்களே தவிர ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறமா அந்த பிரச்சனைகள் இன்னும் அப்படியே இருக்குது. இன்னும் அவர்கள் எல்லாம் போராடி கொண்டு தான் இருக்கிறார்கள்.
அப்போ யார் மக்கள் தலைவர்? நாங்கள் போய் சந்தித்தோம் பார்த்தீங்களா அப்படின்னு நீங்கள் சொல்ல முடியுமா? இங்கே நீங்கள் போய் சந்திச்சிங்க, கரெக்டு. அதுக்கப்புறம் உங்கள் கையில் அதிகாரம் வந்ததுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணீங்க? போக்குவரத்து தொழிலாளர்கள் எல்லாத்துக்குமே ஓய்வூதிய பலன்கள் கொடுத்துட்டீங்களா? செவிலியர்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றிட்டீங்களா? ஆசிரியர் பெருமக்களோட கோரிக்கைகளை நிறைவேற்றியாச்சா? அரசு ஊழியர்கள், விவசாயிகள், ஆசிரியர்கள், செவிலியர்கள், மருத்துவர்கள், மாற்றுத்திறனாளிகள், பார்வை மாற்றுத்திறனாளிகள், யாரை வேணாலும் எடுத்துக்கோங்க. திமுக தேர்தலுக்கு முன்பாக இவர்கள் கொடுத்த வாக்குறுதிகள், தேர்தல் போது வாக்குறுதியாக கொடுத்தது, இது எதையுமே நிறைவேற்றாம இந்த மக்கள் அத்தனை பேருமே இன்னும் பிரச்சனையில தான் இருக்காங்க. இதில் தான் இப்படி ஒரு புதுசாக ஒரு பிரச்சனையை கிளப்பியிருக்காங்க. இந்த டங்ஸ்டன் பிரச்சனையை வந்து எப்படி கிளப்பப்பட்டது, ஏன் இந்த பிரச்சனையை ஆரம்பத்திலேயே முடிக்கலை, எதற்காக இதை வளர விட்டாங்க அப்படிங்கிறத பற்றி எல்லாமே நான் வந்து கிளியராக ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இந்த பிரச்சனைன்னு இல்லை, அவங்க எந்த பிரச்சனையுமே வந்து ஊதி பெருசாக்கி அதன் மூலமாக தங்களுக்கு அரசியல் சுயலாபம் அடைய வேண்டும் என்பதுதான் இந்த திராவிட கட்சிகளுடைய நோக்கம். ஆனால் annamalai அந்த மாதிரி சிந்திக்கலை. நான் இது முன்னாடியே சொல்லியிருக்கேன், இப்பவும் சொல்கிறேன். அவர் லண்டன்லேருந்து வந்து கொடுத்த முதல் ப்ரெஸ் மீட்டில் இந்த விஷயத்தை பேசியிருப்பார். அவர் லண்டனில் தாங்க இருந்தார். தமிழ்நாட்டில் என்ன நடக்குது அப்படிங்கிறது அவருக்கு எப்படி தெரிஞ்சது? ஆனால் அவருக்கு தெரிஞ்சுக்கிட்டார். மதுரை மக்கள் மத்தியில் இந்த திட்டத்துக்கு வந்து ஒரு மிகப்பெரிய எதிர்ப்பு இருக்குது, ஒரு மிகப்பெரிய போராட்டம் நடக்க போகுது. இதை மையமாக வச்சு பாஜகவுக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய அரசியலை முன்னெடுக்க போகிறாங்க அப்படிங்கிறது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு, மக்களுடைய உணர்வுகளை புரிஞ்சுக்கிட்டு, மதுரை மக்கள் போராட்டத்தில் நியாயம் இருக்குது, அங்கே இருக்கக்கூடிய விவசாயிகளுடைய உணர்வுகளை நாங்கள் மதிக்கிறோம், அவங்க பக்கம்தான் நாங்கள் நிற்க போகிறோம், இந்த டங்ஸ்டன் சுரங்கம் கண்டிப்பாக வராது அப்படிங்கிறத அந்த உறுதிமொழியை சொல்லி, இதற்காக வந்து கடித போக்குவரத்து நடத்தி டெல்லி போய் மத்திய அமைச்சரை பார்த்து இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே ஒருத்தர் முன்னெடுத்துட்டு போறார் இல்லையா? நான் முன்னாடியே சொன்ன மாதிரி மக்களுடைய உணர்வுகளை புரிஞ்சுக்கிட்டு, இந்த பிரச்சனையுடைய தீவிரத்தை புரிஞ்சுக்கிட்டு, இதற்கு என்ன தீர்வு கொடுக்கலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு, என்ன தீர்வு கொடுத்தா மக்களுடைய கோபம் அடங்கும் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே புரிஞ்சு அந்த தீர்வுகளை முன்னெடுத்து போறாங்க இல்லைங்களா, அவங்க தான் மக்கள் தலைவர். அப்படியான ஒரு மக்கள் தலைவராகத்தான் திரு annamalai அவர்கள் இருக்காரு. அந்த மக்கள் தலைவர் சொன்ன தீர்வை அந்த ஊர் மக்கள் ஏத்துக்கிறாங்க. இங்க இருக்கக்கூடிய திராவிட கட்சிகளுடைய பழம் தின்னு கொட்டை போட்ட அரசியல்வாதிகள் யாருமே அங்க போய் வந்து மக்களை சந்திக்கல. இங்க திராவிட கட்சிகள் எப்படி இந்த போராட்டத்தை எல்லாம் வந்து அணுகுவாங்க அப்படிங்கிறதையும் வந்து இங்க சொல்லணும். யார் போராட்டம் பண்றாங்க, அவங்க சாதி என்ன, அந்த சாதியை சேர்ந்த ஒரு தலைவரை அனுப்பிச்சு அங்க வந்து அப்படியே சமாதானம் பேசி, ஏன்னா அப்படிதான் இங்க பேட்ச் அப் பண்ணுவாங்க. தமிழக அரசு சார்பில் அங்க இருக்கக்கூடிய உள்ளூர் அமைச்சர் தான் வந்து போய் பேசியிருக்காரு, மூர்த்தி தான் போய் பேசியிருக்காரு. ஆனா இங்க வந்து கனிம வளங்களை எல்லாம் பார்த்துக்கிற அமைச்சர் தானே போய் பேசணும், இல்லை துணை முதல்வர் அந்த மாதிரியான அமைச்சர் தானே போய் பேசணும். அவ்வளோ பெரிய மக்கள் போராட்டம், ஆனால் அனுப்ப மாட்டாங்க, பேச மாட்டாங்க. அந்த மாதிரிலாம் வந்து இங்கே நடந்ததே கிடையாது. நீங்கள் வேணால் பாருங்கள், இப்போ annamalai போய் பேசிட்டு வந்துட்டார் இல்லையா? annamalai வந்து அந்த ஊர் விவசாய பெருமக்களை வந்து மத்திய அமைச்சரை சந்திக்க வைக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவர் சென்னை வரும்போது நான் சந்திக்க வைக்கிறேன், அப்படி இல்லைன்னா நான் டெல்லி கூட்டிகிட்டு போய் உங்களை சந்திக்க வைக்கிறேன், அவர் வாயாலேயே இந்த வார்த்தை வரும் அதனால் நீங்கள் வந்து கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்காரு. 2 நாள் இல்லாட்ட 3 நாளைக்குள்ள இந்த மதுரையில் போராடின மக்களுடைய பிரதிநிதிகளை கூப்பிட்டு சென்னைக்கு வந்து இங்கே முதல்வரை சந்திக்க வச்சு ஒரு ஃபோட்டோ ஷூட் நடத்துவாங்க. நீங்கள் வேணால் வெயிட் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இந்த பிரச்சனையை ஏன் உருவாக்குனாங்க அப்படிங்கிறது 2026 தேர்தலில் உங்களுக்கு தெரியும். அப்போது இந்த விஷயத்தை பற்றி திராவிட கட்சிகள் பேசுவாங்க. இங்கே மதுரை மக்களுக்கு எதிராக டங்ஸ்டன் சுரங்கம் கொண்டு வந்து உங்களின் வாழ்வாதாரத்தை அழிக்க நினைத்த பாஜகவுக்கு உங்கள் ஓட்டு அப்படின்னு பேசுவாங்க. அப்படி பேசுறதுக்காகத்தான் ஒரு பிரச்சனையை கிளப்பி அந்த மக்களை போராட வச்சு அந்த மக்களுடைய உணர்வுகளை தூண்டிவிட்டு அதற்கு பிறகு இந்த பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வந்திருக்காங்க. ஏன்னா இதற்கு முன்னாடி நடந்த பிரச்சனைகளை நீங்கள் எடுத்துக்கோங்களேன். ஹைட்ரோ கார்பன் திட்டமாகட்டும், நியூட்ரினோ திட்டமாகட்டும், மீத்தேன் திட்டமாகட்டும், இந்த மாதிரியான திட்டங்கள் வரும்போது இங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய உணர்வுகளை எடுத்துகிட்டு போய் சொல்கிறதுக்கு, டெல்லியில் எடுத்துகிட்டு போய் சொல்கிறதுக்கு இங்கே தலைவர்களே இல்லை. ஆனால் அப்போ இங்கிருந்த தலைவர்கள் எல்லாம் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? கொஞ்சம் கூட வந்து யோசிக்காம, நாங்கள் ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை கொண்டு வந்தே தீருவோம், நாங்கள் மீத்தேன் திட்டத்தை கொண்டு வந்தே தீருவோம், நியூட்ரினோ திட்டம் வந்தே தீரும், அதனால் எவ்வளோ பெரிய லாபம் தெரியுமா, என்னவெல்லாம் நடக்க போகுது தெரியுமா அப்படின்லாம் இங்கே பேசிட்டு இருந்தாங்க. ஆனால் மக்களுடைய உணர்வுகள் வேறையா இருக்கு. அதை புரிந்தவன் தான் மக்கள் தலைவன். அதுதான் annamalai. அதுதான் நான் டிஃபரன்ஸாக சொல்ல வரேன். அன்னைக்கே annamalai இருந்திருந்தாரு அப்படின்னா இன்னைக்கு பாஜகவுக்கு இவ்வளோ கெட்ட பேரே வந்திருக்காது. ஹைட்ரோ கார்பன் திட்டமா ஓகே, இந்த மாதிரி இருக்கு, மக்கள் என்ன சொல்றாங்க அதை கொண்டு போய் குறிப்பிட்ட அந்த அமைச்சர்கிட்டயோ மோடிகிட்டயோ பேசி இந்த மாதிரி இருக்குங்க, இது நடக்காது, இந்த மாதிரி நடந்தது அப்படின்னா அது வந்து மிகப்பெரிய ஆபத்தில் முடியும், இங்கே அரசியல் சூழ்நிலைகளும் இந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிறத எல்லாத்தையும் எடுத்து சொல்லி ஆரம்ப கட்டத்திலேயே அதை தடுத்து நிறுத்தி மக்களுடைய கோபத்தை குறைச்சிருந்தாங்க அப்படின்னா பாஜகவுக்கு ஏன் எதிர்ப்பு இருக்க போகுது? ஆனால் இங்கே இருக்கக்கூடிய திராவிட கட்சிகள் என்ன பண்ணாங்க? அவங்க எல்லாத்தையும் தூண்டிவிட்டு போராட வச்சு ஹைட்ரோ கார்பன் போராட்டம், மீத்தேன் போராட்டம், நியூட்ரினோ போராட்டம், கூடங்குளம் அணுமின் நிலையம் போராட்டம், மீனவர்கள் போராட்டம், அரசு ஊழியர்கள் போராட்டம், இத்தனை போராட்டங்களும் அதிமுக ஆட்சி காலத்தில் தான் நடந்தது. அப்போ ஏன் வந்து திமுக ஆட்சி காலத்தில் மட்டும் அந்த போராட்டங்களுக்கெல்லாம் அனுமதியே இல்லை, யாருமே போராடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க? ஏன்னா இந்த மாதிரியான போராட்டங்கள் என்ன மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது திமுகவுக்கு தெரியும். ஏன்னா அந்த மாதிரி போராட்டங்களை தூண்டி விட்டு தான் இவங்க இன்னைக்கு ஆட்சியிலேயே இருக்காங்க. அப்போ அது அவங்களுக்கு எதிராகவே திரும்புது அப்படிங்கிறது இன்னைக்கு தெரியுது. ஆனால் யாருடைய தூண்டுதலும் இல்லாமல் இன்னைக்கு மதுரையில் வந்து ஒரு மிகப்பெரிய அளவுக்கு மக்களுடைய எழுச்சி நடந்திருக்கு. அதைத்தான் திரு annamalai அவர்களும் குறிப்பிட்டார். இந்தியாவே திரும்பி பார்க்க வச்சிருக்கீங்க, அதுவும் ஒரு அற வழியில் போராட்டம் எப்படி நடக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் காமிச்சிருக்கீங்க. ஒரு பொது சொத்துக்கு வந்து ஒரு சின்ன சேதாரம் இல்லை, ஒரு சின்ன கல்வீச்சு இல்லை, எதுவுமே கிடையாது. ஆனால் 18 கிலோமீட்டருக்கு வந்து ஆயிரக்கணக்கான மக்கள், லட்சக்கணக்கான மக்கள் நடந்திருக்காங்க. ஸோ அதற்கு வந்து என்னுடைய வாழ்த்துக்கள் அப்படிங்கிறதையும் annamalai சொன்னார். இதையெல்லாம் வந்து மக்கள் புரிஞ்சுப்பாங்களா? ஏன்னா மக்கள் வந்து ஒரு பார்வையாளனாக தான் இருப்பாங்க. அவங்கக்கிட்ட போயிட்டு நம்ம ஸ்பூன் ஃபீட் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. எல்லாத்தையும் பாருங்கள் எவ்வளோ நல்லவர் அப்படின்லாம் சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. மக்கள் எல்லாத்தையும் கவனிச்சுட்டு தான் இருக்காங்க.
யார் என்ன பண்ணுறாங்க, எதற்காக பண்ணுறாங்க அப்படிங்கிறது எல்லாத்தையும் கவனிச்சுட்டே தான் இருக்காங்க. ஏன்னா இதற்கு முன்னாடி பாஜக மேலே ஒரு குற்றச்சாட்டுகளோ ஒரு விமர்சனங்களோ வரும்போது அதற்கு சரியான முறையில் பதில் சொல்லக்கூடிய தலைவர்கள் இங்கே இல்லை. அப்படியே இருந்தாலும் அவங்க சொல்லக்கூடிய பதில் மக்களை போய் சேரலை. ஆனால் இன்னைக்கு அதற்கு பதிலடியாக மிகச்சிறந்த முறையில் பதில் சொல்லக்கூடிய ஒரு தலைவன் இன்னைக்கு நம்ம கூட இருக்காரு. அவர் சொல்கிற கருத்துக்களை மக்கள் மதித்து பார்க்குறாங்க, ஏற்றுக்கிறாங்க. இவர் சொல்கிறது கரெக்டாக இருக்குப்பா, கரெக்டு தானே, அவர் கேட்குற கேள்வி நியாயம் தானே இப்படிங்கிறது எல்லாத்தையுமே மக்கள் இன்னைக்கு உணர்றாங்க. ஸோ இது களத்தில் மாற்றங்களை ஏற்படுத்தி கொண்டே தான் இருக்கும். இவங்க என்னதான் வந்து மீடியாவை கையில் வச்சு, இவங்க என்னதான் வந்து ஃபோட்டோ ஷூட் நடத்தி ஸ்டிக்கர் ஒட்டி ஏற்ற இறக்கமாக பேசி போராட்டம் பண்ணி ஆர்ப்பாட்டம் பண்ணி போலியாக மக்களுடைய உணர்வுகளை தூண்டி விட்டு குளிர்காயலாம்னு நினச்சாலும் மக்கள் வந்து ஏமாளிகள் இல்லை. எப்பவுமே அவங்கள ஏமாத்திட்டு இருக்க முடியாது. இதற்கான பலன் கண்டிப்பாக இருக்கும். திரு annamalai அவர்களுடைய இந்த முயற்சியை கண்டிப்பாக நீங்கள் பாராட்டியே ஆகணும். அதை 4 பேருக்கு எடுத்து சொல்லுங்கள், என்ன பண்ணியிருக்காருன்னு பாருங்கள். இது சாதாரண விஷயம் கிடையாது. அதுதான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். ஏன்னா நான் திராவிட கட்சிகள் சொன்ன மாதிரி அவங்க வந்து அவங்கவுங்க சாதியை சார்ந்த நபர்களை அனுப்பிச்சு அந்த போராட்டத்தை எப்படி வந்து கவர் அப் பண்ணணும், எப்படி பேட்ச் பண்ணணும், அப்படியே சாதி ரீதியாக கொண்டு போயிட்டு அந்த போராட்டத்தை வந்து மழுங்கடிக்கிறது, முடிவுக்கு கொண்டு வர்ற வேலையை தான் இவங்கெல்லாம் பார்ப்பாங்க. ஆனால் மதுரையில் போய் ஒருத்தர் பேசுகிறாரு அப்படின்னா அவர் அந்த ஊர் கிடையாது, அந்த சாதிக்காரர் கிடையாது. ஆனால் அவர் பேசுகிறத மக்கள் ஏற்றுக்கிறாங்க. இதுதான் இங்கே மேட்ரு. அதைத்தான் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். ஸோ அதை வந்து உங்களுக்கு தெரிஞ்சவங்க கிட்ட போய் சேருங்க. ஏன்னா annamalai அப்படிங்கிறவர் இங்கே உண்மையான மக்கள் தலைவராக உயர்ந்துக்கிட்டு இருக்கார். அதுதான் உண்மை. நன்றி.